இன்று ணித முறைப்படி பூஜ்ஜியம் ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் ஒன்று எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில உதவிகள் இன்று கிடைக்கும் அது பணம் வேலை உறவுகள் அல்லது அரசு தொடர்பான உதவியாக இருக்கலாம் மற்றவர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும் சில கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதற்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும் இரண்டு அரசு பணிகளில் அனுகூலம் உண்டாகும் அரசு தொடர்பான எந்த வேலை இருந்தாலும் அது இன்று சாதகமாக முடியும் பணம் தொடர்பான விஷயங்களிலும் அரசு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது நீண்ட நாட்களாக முடங்கியிருந்த சில நிர்வாக செயல்பாடுகள் இன்று முடிவடையும் அரசு அதிகாரிகளிடம் தேவையான ஆதரவை தரலாம் மூன்று பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும் சில குழப்பமான விஷயங்கள் தெளிவாக முடிவிற்கு வரும் உங்கள் மனதில் இருந்த சந்தேகங்கள் இன்று தீரும் சிறிய மன அழுத்தங்கள் இருந்தாலும் நாளின் இறுதியில் நீங்கள் மகிழ்வீர்கள் ஒரு முக்கிய முடிவையும் இன்று எடுத்துக் கொள்ளலாம் நான்கு வியாபாரப் பணிகளில் மாற்றங்கள் மூலம் மேன்மை உண்டாகும் உங்கள் தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறிய மாற்றங்கள் மேற்கொள்வதன் மூலம் வளர்ச்சி காணலாம் புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம் சில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது பணம் சம்பந்தமான விஷயங்களில் விவேகமாக செயல்படவும் ஐந்து உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் நல்ல மாற்றங்களை தரும் வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள் கடினமாக உழைத்துள்ளீர்களானால் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும் அதிகாரிகளின் உதவியால் உங்கள் நிலைமை மேலும் மேம்படும் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது ஆறு நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள் குறிக்கோள்களுக்கேற்ப செயல்பட்டு நாள் முழுவதும் நல்ல உற்சாகத்தில் இருப்பீர்கள் முடங்கியிருந்த வேலைகளை இன்றைய நாளில் முடித்துவிடலாம் தொடங்கிய வேலைகளை முழுமையாக முடிக்க இன்று நல்ல சூழ்நிலை இருக்கும் ஏழு உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும் உறவினர்கள் உங்களை சிறப்பாக ஆதரிப்பார்கள் குடும்ப உறவுகள் மேலும் வலுப்படும் பழைய கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவை இன்று சரியாகும் உறவர்களுடன் நேரம் செலவிடுங்கள் அது உங்களுக்கு மன நிம்மதியை தரும் எட்டு நட்பு நிறைந்த நாள் நண்பர்கள் உங்களை ஆதரிப்பார்கள் நீண்ட நாட்களாக பேசாத சில நண்பர்கள் இன்று தொடர்பு கொள்ளலாம் ஒரு புதிய நட்பு உறவு உருவாகலாம் சிறிய பயணங்கள் அல்லது நண்பர்களுடன் சந்திப்பு ஏற்படலாம் அதிர்ஷ்ட தகவல்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் இரண்டு அதிர்ஷ்ட நிறம் பச்சை இன்று செய்ய வேண்டியவை அரசு சார்ந்து எந்த பணியும் இருந்தால் இன்று தொடங்கலாம் உங்கள் வியாபாரத்தில் சிறிய மாற்றங்களை செய்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கலாம் உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் உங்கள் வேலைகளை செய்யுங்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவழிக்கலாம் உறவர்களுடன் நல்ல நேரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள் இன்று தவிர்க்க வேண்டியவை முடிவெடுக்க உடனடியாக செயல்பட வேண்டாம் திடீர் செலவுகளை தவிர்க்கவும் பழைய குறைகளை நினைத்து மன அழுத்தம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் உங்கள் முக்கியமான தகவல்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம் பண விஷயங்களில் கவனமாக இருங்கள்